நாம் இந்த வீடியோவில் ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். அந்த ஸ்டோரியிலேருந்து நமக்கு மாரல் என்ன தெரிய வருது? திங்க் பண்ணணும், அதாவது பொறுமையாக திங்க் பண்ணணும். திங்க் பண்ணால் எந்த ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிடலாம். அதான் நமக்கு இந்த ஸ்டோரியிலேருந்து தெரிய போகுது. இந்த ஸ்டோரி என்னது அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஸ்டோரி தான். காக்கா தண்ணி குடிக்கும்ல, அந்த ஸ்டோரி தான். ஒரு சின்ன பிள்ளைய கூட இந்த ஸ்டோரி தெரியும். நமக்கு தமிழில் தெரியும், இங்கிலீஷில் தெரியுமா? தெரியாது. ஆனால் ஈஸியாக மேக் பண்ணிடலாம். ஒன் டே, ஒன் டேனா ஒரு நாள். ஏ க்ரோனா காகம், ஒரு காகம். வாஸ் ஃப்ளையிங்னா பறந்து கொண்டிருந்தது. இது past continuous tense. In search of water அப்படின்னா தண்ணீரை தேடி பறந்து கொண்டிருந்துச்சான். இன் சர்ச் ஆஃப்னா தேடி அலையிறது, ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் தேடி அலையிறது தான். தண்ணீரை பார்க்கணும்ல, ஏன்னா அதுக்கு ரொம்ப தேர்ஸ்டி, தாகமாக இருக்கான். One day a crow was flying in search of water. ஒரு நாள் ஒரு காகம் தண்ணீரை தேடி பறந்து கொண்டிருந்தது. இட்னா அது, எது? காகம். சர்ச்டு எவ்ரிவேர், எவ்ரிவேர்னா எல்லா இடங்களிலும் தேடியது. It searched everywhere. But, பட்னா ஆனால். குடின்ட்னா முடியவில்லை. குடின்ட்னா குட் போட்டு நாட் போடுவோம்ல, அதுதான் ஷார்ட்டாக கான்ட்ராக்ஷன் ஃபார்ம் குடின்ட். குடின்ட்னா முடியவில்லை. ஃபைண்டு எனது வாட்டரை கண்டுபிடிக்க முடியவில்லை. It searched everywhere but couldn't find water. ஃபைண்டுனா கண்டுபிடி, குடின்ட் முடியவில்லை, பட் ஆனால், எவ்ரிவேர் எல்லா இடங்களிலும், சர்ச் தேடியது. ஃபஸ்ட்டு ஒரு சென்டென்ஸ்னால் அதில் சப்ஜெக்ட் போடுவோம், நெக்ஸ்ட்டு வெர்ப் போடுவோம். அது இந்த வெர்பு தான் என்ன மென்ஷன் பண்ணுது, எந்த காலத்தை சொல்கிறாங்க. இது பாஸ்ட் டென்ஸு. நம்ம ஸ்டோரி பாஸ்ட் டென்ஸில் சொல்லுவோம். இது past continuous tense. Searched past tense. The crow was very thirsty. அந்த காகம் ரொம்ப தாகமாக இருந்துச்சாம். ஃபஸ்ட்டில் தான் ஆ க்ரோ போடணும், ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு காகம், அதுக்கப்புறம் அந்த காகத்தை தானே சொல்கிறோம், அதனால தான் த க்ரோ அப்படின்னு போடுறோம். த க்ரோ வாஸ், காகம் இருந்தது. எப்படி இருந்துச்சு? தாகமாக இருந்தது. வெரி தர்ஸ்டி, தர்ஸ்டினா தாகம். At that moment, at that மூமெண்ட்னா அதே சமயத்தில், அதே நேரத்தில். இட் சா, இட்னா அந்த காகம், சா பார்த்தது. நம்ம இதில் ஸ்டோரி பாஸ்டன்ஸ்லாம் சொல்லுவோம். சீனா பார்க்கிறது, அதோட பாஸ்டன்ஸ் தான் சா. எஸ்இஇ சீனா பார், பார்த்தது அப்படின்னா சா பாஸ்டன்ஸ். எதை பார்த்துச்சு? And earthen pot. Earthen pot அப்படின்னா மண் குடம் இல்லைனா மண் பானை, எதுனாலும் ஓகே தான். அதாவது மண்ணால் செய்யப்பட்ட பானை இல்லைன்னா குடம். பொங்கல் ஃபெஸ்டிவல் அப்போலாம் நல்லா சேல்ஸ் ஆகும் இது. முந்தி உள்ள காலத்துலலாம் எர்த்தன் பாட் தான் யூஸ் பண்ணுவாங்க.
இன்சைட் the பாட், இன்சைட்னா உள்ளே, அந்த குடத்துக்குள்ள. There was அங்கே இருந்தது. என்ன இருந்துச்சு? A little water. Little வாட்டர்னா கம்மியான தண்ணி, கொஞ்சமாக தண்ணி இருந்திருக்கான். அட் the பாட்டம்னா அடியில். அட் the பாட்டம்னா என்னது? அடியில். அந்த குடம் இருக்கா, இதான் அந்த குடம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவ்வளோ தூரம் தான் தண்ணி இருக்கான். ஸோ அந்த காகத்தால் என்ன பண்ண முடியாது? இப்படி இது உள்ள வர விட்டு தண்ணி குடிக்க முடியுமா? முடியாது. ஸோ அது ரொம்ப தாகமாக இருக்குது. ஸோ அதை ஒரு ஐடியா பண்ணி எப்படி குடிக்கலாம்னு திங்க் பண்ணிகிட்ருக்குது. அதுதான் சொல்கிறோம். There was அப்படின்னா அங்கே இருந்தது. என்ன இருந்துச்சு? A little water at the bottom. அடியில் தான் கொஞ்சம் போல் தண்ணி இருந்துச்சாம். கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சுன்னா அதால் எப்படி குடிக்க முடியும்? பட் ஆனால் the crow couldn't reach the water. The crow குடின்ட்னா அந்த காகத்தால் முடியலை. என்ன முடியலை? ரீச் the water, அந்த தண்ணியை போய் தொட முடியலையாம். ஏன்னா இதோட பீக்கை வச்சுக்கிட்டு இதுவரை தொட முடியாதுல்ல. ஸோ அது என்ன பண்ணலான்னு என்ன பண்ணுது? திங்க் பண்ண ஆரம்பிக்க. It thought of an idea அப்படின்னா, ஐடியானா ஒரு யோசனை. ஆஃப் அன் ஐடியா என்ன பண்ணுதா? It thought. Think, திங்க்னா நம்ம நினைக்கிறது. அதோட நம்ம பாஸ்ட் டென்ஸ் தானே சொல்லுவோம். ஸோ நினைத்தது. அது ஒரு ஐடியா நினச்சிச்சு. என்னென்னு? It picked up some stones. Some stones nearby. நியர்பைனா அருகில். ஸ்டோன்னா என்னது? கல். ஸ்டோன்ஸ், சம் ஸ்டோன்ஸ். பிக்டு அப்னா எடுத்து கொண்டது. இட்டுங்கிறது இதில் க்ரோவை மென்ஷன் பண்ணுறாங்க, காகத்தை. பிக்டு அப்னா என்னது? எடுத்து கொண்டது. இது பாஸ்ட் டென்ஸில் தானே, அதான் எடுத்துக்கொண்டது. It picked up some stones nearby. அருகில் உள்ள சில கற்களை எடுத்துக்கொண்டது. எடுத்துட்டு என்ன பண்ணும்? And drop them into the pot. Into the பாட்னா அந்த மண் குடத்துக்குள்ளே. ட்ராப்டு தெம், தெம்னா அவைகளை. எதை? இந்த ஸ்டோன்ஸை சொல்கிறாங்க. ஓகேயா? Dropped them into the pot. அதாவது அந்த ஸ்டோனை, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் கையிலேருந்து இப்படி விடுறது தான் ட்ராப்டு. ஓகேயா? அது ஒவ்வொன்றையா எடுத்து எடுத்து இந்த பீக்கால் எடுத்து எடுத்து விடுது. இந்த குடத்துக்குள்ளே அப்படியே போடுது. இப்படி இப்படி பீக்கால் இப்படி எடுத்துட்டு இப்படி போடுறது தான் என்னது? Dropped them into the pot, மண் குடத்துக்குள்ளே. வித் ஈச் ஸ்டோன் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டோனுமே, ஒவ்வொரு ஸ்டோனும் போட போட வாட்டர் லெவல் என்ன ஆகுது? ரைஸ் ஆகுது. இது பாஸ்ட் டென்ஸுங்கிறதுனால ரோஸ். அதிகமாகுது, அதாவது மேலே வருது. வாட்டர் லெவல்னால் தண்ணீரின் அளவு. வாட்டர் லெவல் ரைஸ் ஆகுதுன்னு சொல்லுவோம். இது பாஸ்ட் டென்ஸ்க்குனால அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் ரோஸ். ரைஸ்னால் ஆர்ஐஎஸ்ஏ, உயர்கிறது. ஆஃப்டர் சம் டைம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா. ஆஃப்டர்னா பிறகு.
Some time, கொஞ்ச நேரத்துக்கு பிறகு, the crow could easily drink the water. The crow could அப்படின்னா முடிந்தது. அதால் இதுக்கு முன்னாடி நம்ம குடின்ட்டுன்னு பார்த்துருப்போம், முடியவில்லைன்னு சொல்லுவோம். The crow could easily drink the water. குட்னா முடிந்தது, ஈஸிலினா எளிதாக, ட்ரிங்க்னா குடிக்கிறது, குடிக்க, the water. The crow could easily drink the water. After that, the crow flew away happily. சந்தோஷமாக காகம் பறந்து போயிடுச்சு. இதுதான் ஸ்டோரி. அதுக்கப்புறம் மாரல் தான். ஸோ அந்த ஸ்டோரியிலேருந்து என்ன மாரல் தெரிய வரும்? ஒரு விஷயம் நமக்கு முடியலையா அப்படின்னு ஃபஸ்ட்டு திங்க் பண்ணணும். இது வந்து கொஞ்சோல தண்ணி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கிவ் அப் விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது கொஞ்சம் யோசித்து பொறுமையாக யோசிச்சிருக்கு. எப்போவுமே பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமைக்கு இங்கிலீஷில் என்னது? பேஷன்ஸ்னால் என்னது? பொறுமை. மனிதர்களாக வாழ்கிற நமக்கு பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருந்தால் தான் எந்த விஷயத்துலையுமே நம்ம வின் பண்ண முடியும். அதே மாதிரி பொறுமையாக திங்க் பண்ணணும். ரொம்ப அவசரப்பட்டு திங்க் பண்ணோன்னா எதுவுமே வேலை செய்யாது. ஸோ பொறுமையாக இருந்து திங்க் பண்ணி இந்த விஷயத்தை நம்ம எப்படி செய்யலாம், இந்த பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணி ஒரு விஷயத்த செஞ்சால் நல்லாயிருக்கும். One day a crow was flying in search of water. It searched everywhere but couldn't find water. The crow was very thirsty. ஒரு நாள் காகம் தண்ணீரை தேடி பறந்து கொண்டிருந்தது. அது எல்லா இடங்களிலும் தேடியது. ஆனால் தண்ணீரை கண்டுபிடிக்க முடியவில்லை. காகம் மிகவும் தாகமாக இருந்தது. At that moment it saw an earthen pot. Inside the pot there was a little water at the bottom. But the crow couldn't reach the water. அந்த சமயத்தில் அது பார்த்தது எதை? மண் குடத்தை பார்த்தது. அந்த குடத்தின் உள்ளே சிறிதளவு தண்ணீர் அடியில் இருந்தது. ஆனால் காகத்தால் அந்த தண்ணீரை அடைய முடியவில்லை. It thought of an idea. It picked up stones nearby and dropped them into the pot. With each stone, the water level rose. After some time, the crow could easily drink the water. அது ஒரு யோசனை செய்தது. அது அருகில் உள்ள சில கற்களை எடுத்து அந்த குடத்திற்குள் போட்டது.
ஒவ்வொரு கற்களாக போட போட தண்ணீரின் அளவு உயர்ந்தது. அதற்கப்புறம் தானே, ஆஃப்டர்னா பிறகு. சிறிது நேரத்திற்கு பிறகு காகம் எளிதாக தண்ணீரை குடிக்க முடிந்தது. அதன் பின் காகம் சந்தோஷமாக பறந்து போனது. Moral of the story: thinking and patience are key to the solving problems. ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு பொறுமையும் சிந்தனையும் முக்கியம். That's all, thank you.